மாமே, என்ன மாமே எப்படி ஆயிடுச்சு? மாமே எனக்கு ஒரு டவுட் மாமே, இவங்க எதுக்கு சில பேரை உள்ள வைக்கிறாங்க, எதுக்கு சில பேரை தூக்குறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே மாமே. இன்னைக்கு இருக்க இப்போ லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாரை வேணாலும் தூக்கலாம் போல் இருக்கே, யாரா வேணாலும் இருக்கலாம் போல் இருக்கே, அதில் முக்கியமாக இந்த நபராக இருக்கலாம் போல் இருக்கே. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்க போகிறது இந்த வாரத்துடைய எவிக்ஷன் யாரு அப்படிங்கிறது தான். Bigg Boss Tamil season 9. அதில் பாதாளத்தில் போய் கொண்டிருக்கும் இந்த ஷோவில் டிஆர்பி அப்படி இருக்கு, டிஆர்பி இப்படி இருக்குன்னு இவங்க கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. அன்அஃபிஷியல் வெப்சைட் படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கக்கூடிய லிஸ்ட் படி கீழே இருக்கக்கூடிய கடைசி இடத்துல ஒரு 6-7 பேத்துக்கு ஒரே மாதிரி 6% ஓட்டுகள் இருக்கு. அதில் யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரம்யா இருக்காங்க, சாண்ட்ரா இருக்காங்க, பிரஜின் இருக்காங்க, கனி இருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷாக் ஆகிற விதமாக யாரு வேணாலும் எவிக்ட் ஆகலாமா இதில், யாரு வேணாலும். அரோராவும் இதில் இருக்காங்க. அரோரா கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, அரோரா பேச ஆரம்பிச்சிருக்காங்க, இப்படி எல்லாம் சொல்லப்படுது. அரோரா முத மாதிரி இல்லைங்க, அரோரா ஓப்பன் அப் ஆயிட்டாங்க, அரோரா கண்டென்ட் கொடுக்குறாங்க. என்ன கண்டென்ட் கொடுத்தாங்க அரோரா? முதல் வாரத்திலிருந்து உள்ள வந்து ஆண்களோட மட்டுமே பழகி கேவலமான கண்டென்ட் மட்டுமே இன்ன வரைக்கும் கொடுத்துருக்க ஒரு ஆள் அரோரா. பார்வை நம்ம எல்லா இடத்துலையும் சொல்கிறோம், கமருதீன் கூட கமருதீன் கூட கமருதீன் கூட. பாரு வந்து செல்ஃபிஷாக இருக்காங்க, செல்ஃபிஷாக இருக்காங்க. அரோராவும் செல்ஃபிஷ் தான். இவன் இல்லைன்னா அவன் முதல் வாரம் அவன் வந்து கேப்டனாக இருந்தான். அவனை முடிச்சு விட்டுட்டு கேப்டன் பதவி போன அடுத்த செகண்டு அப்படியே கட் பண்ணிட்டு கமரு கூட ஜாயின் பண்ணிச்சு. அந்த வாரம் கமருதீனை முடிச்சிருச்சு. கமருதீனை முடிச்சுட்டு திருப்பி இங்கிட்டு ஜம்ப் ஆயிடுச்சு. இந்த பாரு மட்டும் இந்த அப்படி பேசுனது வச்ச பற்றியெல்லாம் பேசுகிறோமே, அரோரா வந்து எவ்வளவு கேவலமாக வந்து பேசுனாங்கன்னு சொல்லி சோஷியல் மீடியாலாம் போயிட்டுருச்சு. How is the view அப்படின்னு கேட்ட விஷயம்லாம் எவ்வளோ கேவலமாக சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டுச்சு. அதெல்லாம் மறந்துட்டோம். அப்போ அரோரா தியாகி ஆயிட்டாங்க. இந்த வாரமும் பார்வை டார்கெட் பண்ணுன்றதுக்காக மட்டுமே கமருதீன் கூட பழகுன மாதிரி தான் நமக்கு இருக்குது. எப்பயுமே பார்வை வந்து ஹர்ட் பண்ணுன்றக்காகவே கமருதீனை கட்டி பிடிக்கிறதும் கமருதீனை இது பண்ணுறதும் இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நமக்கு தெரியாமையா இருக்கு. வெளியே இருந்து பார்க்கும்போது அவங்கள அனுப்புனா இப்போ என்ன? ஆனால் அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா சேனலுக்கு தன்னை அழித்து கொண்டு கண்டன் கொடுக்கும் அத்தனை நபர்களையும் மிக மிக பிடிக்கும். அரோரா கனி போக வாய்ப்பு இருக்கா? கோட்டால இருக்கிறதுனால அவங்க போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. இல்லை சொல்ல முடியாது, கோட்டால இருந்து ஒரு ஆளை எப்பயாவது தூக்குறது உண்டு.
இப்போ சபரி வந்து அந்த கோட்டாக்கு வந்துட்டார், அவரும் உள்ளே ஒன்றும் பண்ணுறதில்லை அப்படிங்கிறதுனால யாராவது ஒரு ஆள் இருந்தால் போதும் கோட்டாவில் அப்படின்னு வச்சுட்டு வந்து அவங்க சபரியை உள்ளே வச்சுட்டு வந்து கனியை தூக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். சபரிக்கும் பாருவுக்குமான ஒரு கண்டென்ட் வந்து நேற்று ஆரம்பமாகுது. சபரிக்கும் பாருவுக்கும், பாரு வந்து ஐஸ்கிரீம் கொடுக்குறதும், சபரி உள்ளே வந்து அப்படி ஒரு மனசு இருக்குது அப்படின்றதும், நிறைய கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதும், பச்சையாக அந்த பொம்பளை வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து ஃப்ரம் the start முதல் வாரம் ஃபஸ்ட்டு வாரம் இப்போ கமருதீன்ட்டு இருக்கிற மாதிரி அடி போட்டது சபரிக்கு தான் அடி போட்டுச்சு பாரு. இன்றைக்கி வந்து சபரி பாருவோட ரசிகர்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து ரொம்ப இமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பாங்க. தங்கள் தலைவியை பற்றி பேசும்போது அவங்களுக்கு கோவம் வரும். பட் உண்மை என்னென்னு அவங்களே ஆராய்ஞ்சு பார்த்தாங்கன்னா முதல் வாரம் வந்து சபரிக்கு தான் அடி போட்டுச்சு. சபரி வளையலன்னு அப்படின்னா வேறு இடத்துக்கு போச்சு மேடம், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு சொல்கிறேன். இப்போது அதுக்கப்புறம் வந்து திவாகர் கூட ஒட்டிக்கிச்சு. புரியுதா உங்களுக்கு? இப்போது திருப்பியும் அடி போடும்போது சபரி திருப்பியும் வழக்கம் போல் என்ன பண்ணுறான், வரமாட்டேங்கிறான். விட்டா ஐஸ்கிரீம் எல்லாம் கொண்டு போட்டுருவான். இப்போ என்ன ஆகும், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த கண்டென்ட் எலவேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னால், அதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்குது அப்படின்னால் கண்டிப்பாக டீம் அதுக்கு உதவி பண்ணும். ஆனால் சபரி எனக்கு தெரிஞ்சு போக மாட்டான். கீழே இருக்க ஆட்களில் ஜோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு இருக்க ஆட்கள் Ramya. Ramya is here to win the title, Ramya is here to stay அப்படின்னு ஏகப்பட்ட கமெண்ட், ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் சோஷியல் மீடியாஸில் பார்த்துருக்கலாம். 60 நாள், 60 டேஸ் என்ன பண்ணுச்சு உள்ள? அப்போ இந்த சீசன் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு தெரியுதா? 60 நாளைக்கு அப்புறம் வெளியே போகக்கூடிய ஒரு ஆள் இந்த சீசனில் ஒன்றுமே பண்ணாத ஆள் இருக்காங்கன்னா 60 நாளைக்கு இல்லை, 80 நாள் வரைக்கும் விட்டால் 90 நாள் வரைக்கும் வெளியே போகக்கூடிய ஆள் ஒன்றும் பண்ணாத ஆளுக்கு உள்ள லிஸ்ட்டில் இருக்கு. கனி இருக்கு, சபரி இருக்கான், எப்ஜே இருக்கான். என்ன பெருசாக பண்ணிட்டாங்க? ஓரமாக சுபிக்ஷா ஒன்று ஒட்டிட்டு இருக்குது. என்ன பண்ணிட்டாங்க? இன்னும் எத்தனை வாரம் இருக்கு? வார வாரம் ஒவ்வொரு ஆளாக தூக்குனாலும் இன்னும் எத்தனை வாரம் இருக்கு ஆள் இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போ இந்த சீசனை என்ன சொல்கிறது நம்ம? பாரு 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 பாருன்னு கத்தக்கூடிய ஆட்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், திரும்பவும் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த சீசன் இவ்வளவு கேவலமாக ஆனதுக்கு பாதி பொறுப்பு பாருவுக்கு இருக்குது. ஏன் பாதி பொறுப்புன்னு சொல்கிறேன்? எல்லா கேமையும் கெடுத்தது பாரு தான். இன்னைக்கு இப்போ தியாகியா மாதிரி நான் வந்து அவங்க சொல்கிற மாதிரி கேட்டுக்குவேன், அவங்க சொல்கிற மாதிரி நடந்துக்குவேன், அவங்க சொல்கிற மாதிரி அப்படி பண்ணுவேன் எப்படி பண்ணுவேன்.
அடுத்ததாக பிரஜின் அவர்கள். பிரஜின் அவர்கள் போன வாரமும் இந்த வாரமும் இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், சாண்ட்ரா பிரஜின் இந்த ரெண்டு நபர்களில் உள்ள வைக்கணும்னா யாரை வைப்பாங்க? ஃபிசிக்கல் டாஸ்க் எப்படி இந்த சீசனில் இருக்கவே போகிறதில்லைன்னு தெரியுது. இது வரைக்கும் அவங்க அதை வைக்கல. மேபி டிக்கெட்டு ஃபினாலே ஒட்டி வரும்போதோ இதுக்கப்புறமோ ஃபிசிக்கல் டாஸ்க் இருக்கோ என்னமோ தெரியல. இவங்களுக்கு ஸ்கிரிப்டில் ரெண்டு விஷயங்கள் இருக்கலாம். ஒன்று, சாண்ட்ராவுடைய இவில்னஸ் இருக்குல்ல ஒரு சைடில், அதை யாராலையும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது, அவங்க காட்டிட்டாங்க. அந்த இவில்னஸை யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினச்சா பிரஜினை தூக்கிட்டு சாண்ட்ரா உள்ள வைப்பாங்க. ஓகே, இல்லைன்னா நேர் ரிவர்ஸாக யோசிப்பாங்க. இந்த ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு ஆளை தூக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. போன வாரம் வரைக்கும் நான் பிரஜின் பிரஜின் சொன்னேன். ஏன் அப்படின்னா போயிட்டு இருந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் டக்குன்னு கட் பண்ணி விஜய் சேதுபதி மாற்றி விட்டா அப்படி மாறிடுவார். 2-3 வாரத்தில் கண்டிப்பாக வந்து அவர் சேஞ்ச் ஆயிடுவார் அப்படின்னு வந்து ஒரு சொம்ப தூக்கி விட்டார். ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சு. ஸோ இந்த வாரம் ஸ்கிரிப்ட் என்ன இருக்கும்னா, பார்த்தீங்களா ஒரு சேஞ்ச் கிடச்சி, நான் போன வாரம் சப்போர்ட் பண்ணேன், இந்த வாரம் சேஞ்ச் கிடச்சில்ல, பார்த்தீங்களா, மாருதி சுசுகி அதுக்குள்ளே உட்காந்து பேசுனது நல்லா இருந்திருக்கு. உள்ளே யார் பாஸ் பேசுனதே கரெக்டாக கொடுத்துருக்காரு, கரெக்டாக சொல்லியிருக்காரு, கரெக்டாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பண்ணிட்டார் அவர். அதுக்கு மேலே யார் இருக்கா? வேற ஒரு முக்கியமானவங்க இருக்காங்க. அமிதா போன வாரம் கெமியை தூக்கிட்டாங்க. இந்த வாரம் அப்போ இந்த கீழே இருக்க 6 பேரை விட்டுட்டு மேலே இருக்க அமித்தை தூக்கிடுவாங்களோ? இல்லை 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 இல்லை, Amit is here to stay. Paru fans come on, எடிட்டுகளை போடுங்க, எங்க தங்க தலைவி முதல் இடம்டா அப்படின்னு. முதல் இடத்துல விக்ரம், ரெண்டாவது இடத்துல பாரு. அபிஷியல் ஓட்டிங்ல முதல் இடத்துல பாருவான். ஏய், one of the heaviest PR ரெண்டு பேர், ஒன்று விக்ரமும் இன்னொன்று பாரு. விக்ரமு போன சீசனில் வந்த ஆட்களுடைய ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. பாரு இருக்கிறதுலேயே பிக்கஸ்ட் பிஆர் டீம் வச்சிருக்காரு.